இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Halwa Recipe. ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஹல்வா செய்து முடிச்சிடலாம். ஹல்வா செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. ஆனால் இது பிகினர் செய்யும்போது கூட எந்த ஒரு சொதப்பலும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். செய்கிறதுக்கும் நேரம் எடுக்காது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோம். நீங்கள் வெள்ளை சக்கரை சேர்த்து செய்கிறதா இருந்தால் இதே போல் அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், உடச்சி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது ஒரு பக்கம் வெல்லம் கரைஞ்சி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம். இல்லை பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்து செய்யலாம். நெய் உருகி வந்ததும் கொஞ்சம் முந்திரி திராட்சை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து திராட்சை நல்லா உப்பி வரணும். இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். அதே நெய்யில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவு இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சே இதை வறுத்துக்கோங்க. இது நல்லா கலர் மாதிரி வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கணும். இது போல் வறுத்து விட்டுட்டு இருக்கும்போது இப்போ கெட்டிப்படுறது போல் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்து விடும்போது நல்லா வறுபட்டு நெய் விட்டு இலகுவாகும். இப்போ நல்லா வறுபட்டு வாசனை வருது. இதை வறுத்து விடும்போதே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கணும். ரெண்டு மூணு முறையாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்துக்கோங்க.
இப்போது எல்லா வெள்ளை தண்ணியுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்று சேர்ந்து நல்லா வந்துருச்சு. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த நேரம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை கலந்து விட்டுக்கணும். இது நெய் ஓரத்தில் கசிஞ்சு வரும், அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சேர்த்த நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது. இதுதான் சரியான பதம். கரண்டியில் எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு வரும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான கோதுமை அல்வா தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது செய்து முடிச்சிடலாம். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.